நவம்பர் 21 உலக மீனவ தினத்தன்று நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற கடலம்மா மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். ஆதி நீயே, ஆழி தாயே, கடல் சூழ் உலகு காப்பதே அழகு என்ற முழக்கத்துடன் இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற கடலம்மா மாநாடு இந்த மீனவர் தினத்தன்று அந்த கடல் அம்மாவுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பேரலையோடு போராடுகின்ற நீர் உழவனுக்கு தன்னகத்தே இருக்கின்ற வளங்களை எல்லாம் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற கடல் தாய், கடல் அம்மா, அந்த கடல் அம்மாவை இப்ப ஆளுகின்ற ஆரிய திராவிட கட்சிகள், ஆட்சிகள் அந்த கடலை கூறு போட்டு விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடலிலே காற்றாலை, கார்பன் திட்டங்கள், நெகிழிகளை, உலகத்தின் நெகிழிகளை கொட்டும் ஒரு குப்பை தொட்டியாக கடலை பயன்படுத்தி வருகின்றது இந்த கார்ப்பரேட் உலகு. இதையெல்லாம் நாம் இந்த தருணத்திலே தடுத்து நிறுத்தாவிட்டால் வருகின்ற சந்ததிகளுக்கு கடலிலே இருக்கின்ற வளங்களை நாம் விட்டுவிட்டு போக முடியாது. வருகின்ற சந்ததிகள், தலைமுறையினர் இந்த கடலில் கடல் என்றால் என்ன என்று தெரியாமலேயே போய்விடுவார்கள் என்ற சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. கடல் என்பது கடல், மேகம், மழை, மரம், மரம், மழை, நீர், பயிர், உயிர், உலகு என்று அடிப்படையிலே ஆதி கடலே என்பதனால் ஆழித்தாயை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வீரத்தமிழ் முன்னணியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி செந்தில்நாதன் சேகுவாரா அவர்கள்.
ஆதினியே ஆழித்தாயே கடல் சூழ் உலகு காப்பதே அழகு என்கின்ற உன்னதமான லட்சணத்தை வைத்து கடலம்மா மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய மீனவர் பாசறைக்கும் கட்சியினுடைய உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள். உண்மையிலேயே கடலின் மீதான பார்வை ஆதி நீயே என்கின்ற ஒற்றை சொல்லில் இருக்கின்றது. உண்மையில் சுவையியலாளர் என்று சொல்லக்கூடிய அறிவியலாளர்கள் உயிரினுடைய ஆதி சுவை என்ன? ஒரு குழந்தை கருவிலே இருக்கும் பொழுது கருப்பையினுடைய நீரினுடைய சுவை என்ன என்று ஆய்வு செய்த பொழுது அந்த சுவை உவர்ப்பு சுவை. உவர்ப்பு என்பது உப்பினுடைய மிகுதியான தன்மை உள்ளது. சூரிய பெருநெருப்பிலிருந்து இந்த பேரண்டம் உருவான பொழுது பன்னெடுங்காலமான தொடர்ச்சியான மழை வெள்ளத்தினால் உருவாக்கப்பட்ட பள்ளமான இடங்களிலெல்லாம் நீர் சென்று சேர்ந்த ஒரு சூழல்தான் இந்த ஆழி என்கின்ற கடலானது. இந்த கடல்தான் உயிரின தோற்றத்தின் டார்வினுடைய இயற்கை தேர்வு கோட்பாட்டை நீங்கள் படிக்கும் பொழுது முதல் உயிரி தோன்றிய இடம் எது என்றால் இந்த கடல்தான் என்று சொல்வார்கள். கடல் என்பது கடல் அல்ல, இந்த பூமியினுடைய உடல். எதற்காக அப்படி நாம் சொல்கிறோம் என்றால், தரைவழியே ஓடி வருகின்ற நதி கடலில் முறையாக கலக்காவிட்டால் கடலினுடைய உப்புத்தன்மையானது நிலத்தில் ஏறி சிறுக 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 நிலத்தை அரித்து கொண்டு உள்ளே வந்து விடுகின்றது. அப்படி என்றால் இந்த பூமியை காக்கின்ற, நிலப்பகுதியை காக்கின்ற உடல் என்னவென்றால் இந்த கடல் தான். ஏன்னா இந்த உப்புத்தன்மைக்கும் ஆற்றின் வழியாக போய் சேருகின்ற நீரினுடைய தன்மைக்கும் இடையே உள்ள பிணைப்பு, அந்த பிணைப்பினுடைய தொலைவு எந்த அளவு பாதுகாக்கப்படுகிறதோ அந்த அளவு நீரின் தன்மையும் இந்த உப்பும் தன்மையும் அதை ஒட்டி வாழ்கின்ற உயிர்களின் தன்மையும் பாதுகாக்கப்படும். அப்படிப்பட்ட கடல் உருவாக்கிய முதல் நிலமான குமரிக்கண்டம், அந்த குமரிக்கண்டத்தினுடைய முதல் மாந்தர்கள் நமது தமிழர்கள். அந்த தமிழர்கள் பேசிய முதல் மொழி நமது tamil மொழி. அந்த tamil மொழியினுடைய வீச்சாக தான் உலகில் பரவி இருக்கின்ற எல்லா நாகரிகத்தினுடைய வேர்களை தேடி சென்றாலும் குமரிக்கண்டத்தில் வந்து நிற்கும். குமரிக்கண்டம் தான் உயிரின தோற்றத்தின் முதல் நிலம். அப்படி இருக்கின்ற இந்த சூழல்ல கடலம்மா மாநாடு நடத்துகின்ற அதே வேளையில் நாம் குமரி கண்டத்தை மீட்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கு. 2 வருடத்திற்கு முன்னதாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ஒரு வழக்கு. என்ன வழக்கு அப்படின்னா, கிரகாம் ஹான்காக்கினுடைய ஆய்வின்படி கன்னியாகுமரியில் இருந்து தெற்கு நோக்கி 500 மீட்டர் தொலைவில் தமிழர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த பெரிய கோட்டையை புதைந்து கிடக்கின்றது, மறைந்து கிடக்கின்றது என்று கிரகாம் ஹான்காக் என்கின்ற ஒரு கடலாய்வாளர் பதிவு செய்தார். அந்த பதிவின் அடிப்படையில் நீங்க ஏன் இதை கடலாய்வு செய்யக்கூடாது என்ற ஒரு மனுவை முடிச்சார். மனுவை நாம உயர்நீதிமன்ற கிளை மதுரை கிளையில தொடுத்தோம். அப்ப என்ன சொன்னது தெரியுமா? அரசின் தரப்பு சொன்ன பதிலை நான் இப்பயே பதிவு செய்கிறேன். குமரி கண்டத்தை ஆய்வு செய்கின்ற எந்த விவரமும் தமிழக தொல்லியல் துறைக்கோ கடல்சார் துறைக்கோ இல்லை என்று நாம போட்ட RTIல வந்தது. அதே போலதான் குமரி கண்டத்தை தாண்டி பூம்புகாரில் இருக்கின்ற பூம்புகாரினுடைய கடலாய்வு, இந்த 2 கடலாய்விற்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி சார்பாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று மனு கொடுத்து, மனுவானது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில இன்னைக்கு விசாரணைக்கு இருக்கு. நாம நமது பண்பாட்டினுடைய வேர் தேடி பயணிக்க வேண்டும் என்றால் நாம் வெளிக்கொணர வேண்டிய தமிழர் அடையாளம் கீழடி மட்டுமல்ல, குமரிக்கண்டம். அந்த குமரிக்கண்டத்தை வெளிக்கொணர்கின்ற அந்த வேட்கையிலும் நாம் ஈடுபட வேண்டும் என்று இந்த கடலம்மா மாநாட்டில் கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் சகோதரி எழிலரசி அவர்கள்.
உறவுகளுக்கு வணக்கம். கடலம்மா மாநாடு, இப்படி ஒரு மாநாடு யார் நடத்துவாங்க அப்படின்னா சமூக ஆர்வலர்கள் இல்லை இயற்கை ஆர்வலர்கள் வந்து இதே மாதிரி நடத்துவாங்க. முதல் முதலாக வந்து உலக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சி வந்து இப்படிப்பட்ட ஒரு மாநாடு நடத்துகிறேன் என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். உலக வரலாற்றிலேயே ஒரு அரசியல் தலைவர் வந்து இயற்கைக்கான மாநாடு நடத்துகிறார் என்றால் அது நம்ம அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தான். நம்ம வந்து எப்பவுமே ஒரு ஸ்டீரியோ டைப் வச்சிருப்போம், ஒரு வரையறை. அரசியல்வாதிகள்னா இதுதான் பேசுவாங்க அதுதான் பேசுவாங்கன்னு சொல்லி வச்சிருப்போம். நம்ம அதை இப்படி தான் பார்த்துருக்கோம். ஆனா the only one politician who breaks all that stereotype is our beloved big brother அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். He proves and shows what the real politician vision about the welfare of the people. எல்லாத்தையும் உடைச்சு எரிஞ்சிட்டார் அண்ணன் அவரோட இந்த மாநாடுகளின் மூலியமா. இந்த சூழலியல் குறித்து வந்து நிறைய புத்தகங்கள் நம்ம வந்து வரலாற்று ஆய்வுல பார்த்துருக்குறோம். ஆனா அது எதுவுமே வந்து நடைமுறைக்கு வருதானா இல்லை. அந்த நடைமுறைக்கு எப்ப வரும்னா ஒரு அதிகாரமிக்க வலிமை மிக்க ஒரு அரசியல் தலைவரால தான் அதை முடியும். அதை நம்ம அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களால தான் முடியும். இப்ப இந்த கடலம்மா மாநாடு எடுத்துட்டோம்னா எதுக்கு நம்ம கடலை காப்பாற்றவானா இல்ல, தண்ணீர் மாநாடு ஆறுகளை காப்பாற்றவானா இல்ல, நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு தான். மலைகளின் மாநாடு மலையை காப்பாத்திக்கிறதுக்கானா இல்ல, நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு தான் மலைகளின் மாநாடு.
ஏன் அப்படின்னா இந்த அண்டத்தில் உள்ளதுதான் வந்து பிண்டத்தில் இருக்கும். அண்டத்தில் என்னவோ அதுதான் பிண்டத்தில் இருக்கும். இதான் வந்து சித்தர் மொழி. இப்ப அந்த அண்டத்துல அந்த திணைகளை சொல்லி வந்த தொல்காப்பியம் என்ன சொல்லுது அப்படின்னா, நிலம், நீர், தீ, வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மாய உலகம் தான் நம்மளோட உலகம். அப்ப இந்த பூதங்களையும் வந்து காக்க வேண்டிய கடமை வந்து நம்மளுக்கு இருக்கு. நம்ம இப்ப காத்தோம்னா இல்ல, அந்த கடலை எடுத்துட்டோம்னா கடலுக்கும் தமிழுக்கும் கடலுக்கும் தமிழருக்கும் உள்ள வந்து அந்த தொடர்பு வந்து ரொம்ப வந்து தொன்மை வாய்ந்தது. நம்ம கடல்ல வந்து கடற்படை கட்டி ஆண்டான் தமிழன். நம்ம சமகாலத்துல வந்து இந்திய பெருங்கடல் முழுக்க கையில வச்சிருந்தாரு நம்ம தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள். ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? இன்னைக்கு கடலுக்கும் கடலாடிகளுடைய நிலைமை வந்து என்ன? கடலை வந்து குப்பையாக்கிட்டோம். உலகம் முழுக்க 70% வந்து நீர் இருக்கு. ஆனா 30% தான் வந்து நிலங்கள் இருக்கு. அந்த 30%லயுமே வந்து குறைச்சலான இடத்துல தான் மனிதர்கள் இருக்கான். ஆனா அந்த மனுஷ பையன் என்ன பண்ணிட்டான், ஒரு 10% 15% இடத்துல இருந்துகிட்டு 70% உள்ள கடலை முழுவதுமே வந்து குப்பையாக்கி வச்சிருக்காங்க. அடுத்தது வந்து இப்ப நம்ம வந்து ஆகாயத்துக்காக காற்றுக்காக வந்து இப்ப அதற்காக ஒரு மாநாடு போடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப இங்க வந்து எல்லாம் அறுத்து தள்ளிட்டாங்க. ஆகாயத்துல போய் நாங்க ஆராய்ச்சி பண்றோம்னு சொல்லிட்டு அங்க வந்து வந்து செயற்கைக்கோள் அனுப்புறோம்னு சொல்லி விண்வெளியில செயற்கைக்கோள் குப்பைகள் வந்து அவ்வளோ இருக்கு. இதுதான் இன்னைக்கு நிலைமை. கடலுக்கும் கடலாடிக்கும் வந்து நிலைமை. கடலாடியோட நிலைமை அன்னைக்கே வந்து பாடி வச்சாங்க. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு, தொடர்ந்தால் தொடரும் முடிந்தால் முடியும் அதுதான் எங்கள் வாழ்க்கைன்னு சொல்லி இப்ப இன்னை வரைக்கும் வந்து செத்துக்கிட்டு இருக்கா மீனவர்கள். எதற்கு இந்த மத்திய அரசாங்கம்? நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி எதற்கு இந்த மத்திய அரசாங்கங்கிற உங்களோட முப்படை வந்து எதற்கு? சுதந்திர தினத்துக்கு வந்து வானத்திலையும் சரி கீழேயும் சரி வந்து வித்தை காட்டிட்டு போறதுக்கு அவங்க முப்படை. நீ ஏன்னா எழுதி வச்சுக்க, எங்க அண்ணன் செந்தமிழன் seeman வந்த பிறகு உன் முப்படையை தூக்கி ஓரம் வச்சுட்டு எங்கள் நெய்தல் படை முன்னாடி நின்று இலங்கை இளைஞர்களை யார் அடிக்கிறாங்க திருப்பி அடிக்கிறோமா இல்லையா நீ எழுதி வச்சுக்க. நம்ம வந்து இந்த கடல்ல உள்ள குப்பையை வந்து நீக்கணும் அப்படின்னா அரசியல் குப்பைகளை நீக்கணும். அப்பதான் வந்து அண்ணன் பேசுற இத்தனை அரசியல்களும் வந்து நம்மளுக்கு சாத்தியமாகி கையில நிற்கும். நம்ம இப்படிப்பட்ட அரசியலை வந்து பேசிட்டு இருக்கப்ப இங்க சில அணில்கள் குறுக்கம் நெடுக்கம் ஓடிட்டு இருக்கு. உண்மையாவே அவங்கள எப்படி கையாளுறதுன்னு எனக்கு தெரியல. அவங்கள திட்டாம எப்படி வந்து கருத்தியல் ரீதியா கையாளுறதுன்னே தெரியல. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து கருத்தியலே இல்லை. நீங்க ஒரு விஷயத்த வந்து சிந்திக்கணும். அண்ணன் ஒருவர் பேசும்போது சொல்றாரு, எல்லாம் துண்டு சீட்டு வச்சுட்டு பேசினாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன் வந்து அவங்க துண்டு சீட்டு வச்சு பேசினாங்க? கலைஞருடைய மகன் தான், ஒரு முதலமைச்சர் தான். ஆனா அவங்க வந்து உதயநிதி தான். ஆனா அவங்களுக்கு பேச தெரியல. விஜய்க்கு பேச தெரியல. சீட்டு இருந்தா மட்டும்தான் பேச முடியுது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சிந்தையில இருக்கணும். சிந்தையில இருந்தாதான் நாவுல வரும், இல்லாட்டினா துண்டு சீட்டு தான். அப்படி உண்மையாவே வந்து நம்மளுக்காக சிந்தித்து சிந்தையிலிருந்து பேசுகிற ஒரே ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா நம்ம அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். அவர்களுக்கு வந்து நம்ம வாக்கு செலுத்தி எதிர்கால தலைமுறை வந்து சிறக்க வைக்கணும்னு சொல்லி உங்க எல்லாரையும் கேட்டுட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் தம்பி ஹிம்லர் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மீனவர் தின நல்வாழ்த்துக்கள். நாம் தமிழர் கட்சி அனைத்து உயிரினங்களுக்குமான அரசியலை பேசுகிற கட்சி என்றுதான் சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உயிரினங்களுக்கான அரசியலை மட்டுமல்ல, உயிரற்றவர்களுக்கான அரசியலையும் பேசக்கூடிய ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் தண்ணீர் மாநாடும் மலைகளின் மாநாடும் அதை தொடர்ந்து இன்றைக்கு கடல் அம்மா மாநாட்டையும் நாம் தமிழர் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். எதற்காக கடல் அம்மா மாநாடு? கடலுக்கு என்ன பிரச்சனை? அக்கா எழிலரசி அவர்கள் சொன்னது போல் கடலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கு தான் பிரச்சனை, நமக்கு தான் பிரச்சனை. கடலின் தாக்கத்திலிருந்து, கடலின் சீற்றத்திலிருந்து நம்மை பல நூறாண்டு காலமாக பாதுகாத்து வந்த அரணாக இருந்த கடற்கரைகள் இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்கிறது. பழவேற்காடு தொடங்கி நீரோடி வரைக்கும் கடலோர கிராமங்களில் நாம் பயணப்பட்டோம் என்றால் தெரியும், நம்முடைய அரணாக இருக்கக்கூடிய கடற்கரைகளை காணல, கரையை காணலைங்க. வடிவேல் சொல்வது போல கிணத்தை காணல என்று வடிவேல் சொல்வார் இல்லையா, அதே போன்று கடற்கரைகளை காணல, முடித்து விட்டார்கள் கடற்கரைகளை. என்ன செய்தீர்கள் கடற்கரைகளை? நாங்க கடற்கரைகளில் மணல் எடுக்கிறோம், அந்த மணலில் இருந்து கனிமங்களை பிரித்தெடுக்கிறோம் என்று சொல்லி கனிமங்களை பிரித்தெடுப்பதன் மூலமாக கடற்கரைகளை அழித்தது மட்டுமல்லாமல் அந்த கதிரியக்கத்தின் மூலமாக புற்றுநோய்களை பரப்பி விட்டார்கள். அன்பு மக்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். கடந்த 2015ஆம் ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய திருவிதாங்கோடு பகுதியில் புற்றுநோய் கண்டறியும் முகாம் ஒன்று நடைபெற்றது. அந்த முகாமில் திருவனந்தபுரம் மருத்துவக் கல்லூரியினுடைய மருத்துவர் மதிப்பிற்குரிய ஐயா அஜய்குமார் அவர்கள் கலந்து கொண்டு அவர் ஒரு சில செய்திகளை பேசுகிறார். கடந்த 15 ஆண்டு காலமாக எங்களிடம் புற்றுநோய்க்காக சிகிச்சைக்கு வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. குறிப்பாக கடலோர பகுதியின் மக்களுக்கு அதிக அளவிலே புற்றுநோயினுடைய தாக்குதல் இருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் சூழலியல் காரணம்தான். அது மட்டுமல்லாமல் இந்த கதிர்வீச்சு புற்றுநோயை பரப்பி மக்களை கொல்வதில் மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறது. உடனடியாக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து இந்த மக்களை புற்றுநோயின் பிடியிலிருந்து மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளில் என்று அறைகூவல் விடுத்தார், எச்சரித்தார். உடனடியாக ஒரு குழுவையும் மாவட்ட ஆட்சியர் நியமிக்கிறார். நாங்கள் எல்லாவற்றையும் சரி செய்து விடுவோம் என்று சொல்லி ஆய்வுகளை எல்லாம் நடத்துகிறார். என்ன ஆனது அந்த குழு? என்ன ஆனது? மடிந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட மக்கள் அதிக அளவில் இன்றைக்கு புற்றுநோயால் பாதிப்புக்கு ஆளாகுவதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த அரசு. இந்த அரசு அரசே நடத்துகிறது. அண்ணன் ரூமன் அவர்கள் பேசினார்களே, IREL என்கிற ஆலை புற்றுநோயின் கூடாரமே அந்த பகுதியில் தான் இருக்கிறது. முதல்ல அந்த IREL ஆலையை தூக்கி போட்டு கடல்ல கல்ல கட்டி தாக்கல நாம் யாரும் வாழ முடியாது, வாழ முடியாது. கடற்கரைகள் முடிந்து போய்விட்டது. சரி, கடலோடிகளுடைய நிலை என்னவாக இருக்கிறது? ஒருபுறம் எல்லையிலே கச்சத்தீவிலே மீன் பிடிக்க செல்லக்கூடிய நம்முடைய சொந்தங்கள் சுட்டு சிதறடிக்கப்படுகிறார்கள், பாதுகாப்பில்லை. சரி, நம்முடைய கடலில் பாதுகாப்பு மீன் பிடிக்க செல்லக்கூடிய மீனவர்களுக்காவது பாதுகாப்பு இருக்கிறதா என்று பார்த்தால், மீனவர்கள் கடலில் வேட்டையாடுகிற போது அங்கே நடக்கக்கூடிய விபத்துகள், அசம்பாவிதங்களால் காணாமல் போகிறார்கள். அவர்களை மீட்டெடுப்பதற்கு இவர்களிடம் என்ன நடவடிக்கை? ஓக்கி புயல் வந்த போது நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman அவர்கள் 2 முறை பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்தார். அந்த மக்களினுடைய அழுகுரல், கூக்குரல் இன்னமும் எங்களுடைய கண் முன்னே நிற்கிறது. என்னுடைய அண்ணன் சிக்கி தவிக்கிறான், என்னுடைய தம்பி சிக்கி தவிக்கிறான், என்னுடைய அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, என்னுடைய மாமன், மச்சான் கடலில் உயிரோடு அல்ல, செத்து பிணமாக மிதக்கிறார். அவர்களை உயிரோடு கூட நீங்கள் மீட்டெடுக்க வேண்டாம், அவர்களுடைய பிணத்தையாவது தூக்கி கொண்டு எங்கள் காலடியில் போடுங்கள் என்று கதறினார்கள். என்னுடைய உயிரை தான் உன்னால் பாதுகாக்க முடியவில்லை, என்னுடைய பிணத்தை கூட தூக்கி கொண்டு வர உன்னால் முடியல. இப்போது வரைக்கும் ஹெலிகாப்டர் தளம் வேண்டும் என்கிற கோரிக்கை இருக்கிறது. எத்தனை ஆண்டு காலமாக இருக்கிறது? இல்ல, கொண்டு வரல. கடல் ஆம்புலன்ஸ் நீங்க நினைச்சு பாருங்க, இந்த சாலையில் காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எந்த சாலையில் விபத்து ஏற்பட்டாலும் உடனடியாக அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் வரும், பாதிக்கப்பட்டவர்களை மீட்டெடுக்கும், மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கும், அவர்களின் உயிரை காக்கும். சரி, சாலையில் விபத்து ஏற்படுபவர்களை பாதுகாப்பதற்கு ஆம்புலன்ஸ் இருக்கிறதே, கடலில் விபத்து ஏற்பட்டால் அவர்களை பாதுகாப்பதற்கு ஒரு ஆம்புலன்ஸ், ஒரு கடல் ஆம்புலன்ஸ் எத்தனை எத்தனை காலமாக கோரிக்கை வைக்கிறார்கள் அவர்கள். செவிசாய்க்கல கேட்டால் என்ன சொல்கிறார்கள்? ஒன்றிய அரசு அனுமதிக்கவில்லை. சரி, நீங்கள் ஒன்றிய அரசாக இருந்தபோது என்ன செய்தீர்கள்? என்ன செய்தீர்கள்? congress, பாரதிய ஜனதா கட்சி, அந்த கட்சிகளோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய திமுக, அண்ணா திமுக அத்தனை பேரையும் நான் கேட்கிறேன், என்ன செய்தீர்கள்? என்ன செய்தீர்கள்? 7 வருஷம் ஒரு மீனவன் கடலில் காணாமல் போனால் 7 ஆண்டு காலம் ஆகிறது அவர்களுக்கு இறப்பு சான்றிதழ் கொடுப்பதற்கு. 7 ஆண்டுகள் எதுக்கு? 7 ஆண்டுகள் தன்னுடைய கணவனை இழந்த அந்த குடும்ப தலைவியினுடைய நிலை, அந்த தன்னுடைய தகப்பனை இழந்த தாயினுடைய, தன்னுடைய தகப்பனை இழந்த பிள்ளைகளுடைய நிலை, எந்த விதமான சலுகைகளும் எந்த விதமான உரிமைகளும் இழப்பீடுகளும் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய அவர்களுடைய நிலையை என்றைக்காவது இவர்கள் சிந்தித்து பார்த்ததுண்டா? இவர்கள் பார்க்க மாட்டார்கள். அவர்கள் இவர்களை குறை சொல்வார்கள், இவர்கள் அவர்களை குறை சொல்வார்கள். இதற்கு தீர்வு ஒன்றே ஒன்றுதான். இவர்கள் அத்தனை பேரையும் இந்த மீனவர் தினத்தில் நாம் ஒரு உறுதி எடுக்க வேண்டும். இத்தனை ஆண்டு காலமாக மாறி மாறி நம்மை வஞ்சித்த அத்தனை அரசுகளையும் ஆட்சிகளையும் கடல்ல கல்ல கட்டி தாத்தால் மட்டும்தான் நமக்கான விடுதலை கிடைக்கும் என்கிற உறுதியை இந்த மீனவர் தினத்தில் ஏற்போம். நன்றி, வணக்கம்.